நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த தையூர் கிராமத்தில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் செயல்பட்டு வரும் ஸ்ரீ தையல் நாயகி உடனுறை தடுத்தாண்டீஸ்வரர் ஆலய பத்தொன்பதாம் ஆண்டு தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த பத்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய திருவிழாவில் முதல் நாளில் நூற்றி எட்டு பசுக்களை கொண்டு கோபூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாளில் நூற்றி எட்டு பெண்கள் சேர்ந்து பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான காலையில் பல்வேறு அபிஷேக பூஜைகள் நடைபெற்ற பின் சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. இந்த தேரோட்ட நிகழ்வில் சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர்கள் வெங்கடேசன், சத்தியவேல், தையூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தென்னரசு, இந்து சமய அறநிலையத்துறை ஆய்வாளர் சங்கீதா, மகளிர் கூட்டமைப்பு நிர்வாகிகள் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் ஏராளமான கலந்து கொண்டு திருத்தேரை வடம் பிடித்துவிட்டு தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றினர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ராஜாமணி.